திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளர் ஆனந்த் ராஜாவை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
காமராஜன் ஒரு பேர் காட்டுங்க, அண்ணாதுரைன்னு ஒரு பேர் காட்டுங்க, அந்த பேர்களுக்கு கக்கன்னு ஒரு பேர் காட்டுங்க, இருக்காது. நாராயணசாமின்னு ஒரு பேர் காட்டுங்க, இருக்காது. ஆனால் திருச்சியா, மதுரையா, சேலமா, உங்களுக்கு நான் நூறு காந்தி காட்டுவேன். பட்டேல் எத்தனை வேணும் உங்களுக்கு? எத்தனை பேர்கள் வேணும்? சரத் சுபாஷ் சந்திர போஸ் எத்தனை வேணும் உங்களுக்கு? திருச்சியில உங்களுக்கு தெரிஞ்சவங்களே பத்து பேர் இருப்பாங்க. ஆக நாங்க வந்து தேசிய தலைவர்களை எங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்வோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக அண்ணா சொன்ன தெற்கு தேய்கிறது என்பது தேய்த்து கொண்டே இருக்கிறார்கள். நாமும் அதை அனுமதித்துக் கொண்டே இருக்கிறோம். தனியாக ஒதுங்கி போகணுங்கிறதில்ல, கூட இருந்து நம் குரலை அழுத்தமாக அங்கே செலுத்த வேண்டும். அப்போதான் இங்கே ஆட்சி செலுத்த முடியும் நிம்மதியாக. அதற்கான குரலை தயார் செய்து உங்களுக்காக டெல்லிக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். யார் பிரதமராக வந்தாலும் நம்ம தமிழகத்தை அவர்கள் கவனித்துக் கொள்கிறார்கள் என்று தட்டி கேட்க வேண்டும். அது இங்க சும்மா மேசையை தட்டிக்கிட்டு இருந்தா சொன்னதுக்கெல்லாம் நடக்காது. இங்கே கோரை நதி இப்படி கவனிக்காமல் விட்ட நதிகள் இருக்கின்றன. மணல் கொள்ளை, மணல் கொள்ளைங்கிறது வந்து கண்மூடித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். முட்டாள்தனம் என்று சொன்னால் எந்த எதிர்கட்சியும் திட்டுறேன்னு சொல்லக்கூடாது. மனிதனுக்கு எதிரான செயல் அது. அந்த முட்டாள்தனத்தை நாமளும் உடந்தையா இருந்து செய்யக்கூடாது. இவர்களை அகற்ற வேண்டும். எங்க கட்டுறேன்னு சொன்ன பாலத்தையே கட்ட மாட்டேங்கிறாங்க. இவங்க எங்க இருந்து கட்ட போறாங்க? பண்ண மாட்டாங்க. அகற்றுங்கள் இவர்களை வெகு விரைவில். அதற்கான ஆரம்பம் ஏப்ரல் பதினெட்டு. அதற்கான சின்னம் இது. திருச்சியை பொறுத்தவரை அதற்கான உங்கள் பெயர் ஆனந்தராஜா. இங்கே என்னுடைய சகோதரர்கள் என் முகத்தை தன்முகமாக மாற்றிக்கொண்டு நிற்கிறார்கள். அதே போல்தான் இவரும். ஆனந்தராஜாவின் முகம், நிஜ முகம் உங்களுக்கு விரைவில் அவர் செயல்களால் தெரியும். அந்த செயல் உங்களுக்கு சரியில்லை என்று பட்டால் எங்களிடம் சொல்லுங்கள். நேற்று கன்னியாகுமரியில் எபினேசர் என்ற இளைஞர் முதலில் வந்து டார்ச் லைட்டை தூக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு ரூபா புரோ நோட்டில் நான் சரிவர இயங்கவில்லை என்றால் என்னை நீக்கும் உரிமை மக்களுக்கு இருக்கிறது என்று எழுதி என்னிடம் ஒப்படைத்து விட்டு தான் பேச ஆரம்பித்தார்.
எங்களுடைய வேட்பாளர்கள் அனைவரும் அதற்கு தயாரானவர்கள். நாங்களும் தான். நாங்கள் இங்கே சம்பாதிக்க வரவில்லை. கை தட்டாதீங்க, தட்டுற கை சுத்தமாக இருக்கணும். நீங்களும் சம்பாதிக்க வரக்கூடாது. இது சம்பாதிக்கிற இடம் இல்லை, இது சம்பாதிக்கிற இடம் இல்லை. நாம் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து செயல்படும் நேரம். அதை செய்யுங்க. எனக்காக இந்த கடும் வெயிலில் காத்திருக்கும் உங்களுக்கு இருங்க. இல்ல நண்பருங்க எனக்காக உயிரையே கொடுப்பேங்கிறாரு. அது நல்லபடியா உங்களுக்குள்ளேயே இருக்கட்டும். இருங்க, சொல்றத கேளுங்க. அது நல்லபடியா உங்களுக்குள்ளேயே இருக்கட்டும். இப்போதைக்கு ஓட்டை மாத்திரம் கொடுங்க நீங்க. அப்புறம் நாம் தமிழகத்தின் உயிரை கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கிற தமிழகத்தின் உயிரை மீட்டெடுத்துடலாம். நமக்கு உயிரை கொடுப்பதல்ல முக்கியம், போய்கொண்டிருக்கும் உயிரை மீட்பதுதான் முக்கியம்.
ஏய் ஏய் அதை இறக்க சொல்கிறா.
அரசு ஊழியர்களும் காவலர்களும் அவங்க போட்டிருக்கும் உடைக்குள்ளே மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள்.
அண்ணே, அந்த முன்னாடி இதை இறங்குண்ணே, அது இறக்க சொல்லுண்ணே, அதை இறக்க சொன்னேன் கீழே.
அவர்கள் எந்த ஆட்சி வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று எனக்கு தெரியும். அவர்களை காவல்துறையாகவே பாதுகாக்கும் ஒரு நல்ல ஆட்சி வர வேண்டும் என்று அவர்களும் ஆசைப்படுகிறார்கள். தங்கள் ஏவல் துறையாக மாற்றப்பட்டிருப்பதை பெரிதும் அவர்கள் கண்டிக்க முடியாமல் மனதுக்குள் புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.